நமக்கு எப்பவுமே நம்மளை நேசிக்க வேண்டியவங்க நம்மளை நேசிக்காம நம்முடைய அன்பு இன்னொருத்தருக்கு போகும்போது நமக்கு வலிக்கும் பாருங்களேன். இந்த சாமுவேல் மட்டும் தேவனுடைய ஆலயத்துல இந்த வயசானவரிடத்துல கஷ்டப்பட்டு இருக்கும்போது இந்த அம்மா தன்னுடைய எல்லா பாசத்தையும் மூணு தம்பிகளுக்கும் ரெண்டு தங்கச்சிகளும் கொடுத்துட்டாங்க. ஆனா இந்த பிள்ளைய மட்டும் வருஷத்துக்கு ஒரு டைம் தான் வந்து பார்ப்பாங்க. ஆனா தன்னுடைய தாயினுடைய அன்பு, தன்னுடைய தகப்பனாருடைய அன்பு கிடைக்காம ஒரு அனாதைய போல இருந்தா கூட யாரை உறுதியா பற்றி பிடிச்சிட்டான் அப்படின்னா கர்த்தரை மட்டும். ஆனா இந்த அன்னாளுடைய மூணு, இவனுக்கு மூணு மூணு தம்பிங்க ரெண்டு தங்கச்சிங்க இருந்துன்னு மட்டும்தான் வேதம் சொல்லுது. அவங்க யாருடைய பேரும் லிஸ்ட்ல கூட. ஆனா சாமுவேல் வந்து தான் முதல் பெயர் சபா வரைக்கும் அவனுடைய பேரை தெரியாதவங்க. மகன் மகா யாரோ ஒருத்தர் வந்து பாஸ்டர் என்னை யாரும் நேசிக்கிறது இல்லை, என் வீட்டுல நான் தான் கொஞ்சம் ஒதுக்கப்பட்டவன் ஒதுக்கப்பட்டவா, என்னதான் ரொம்ப திட்டுவாங்க, இந்த மாதிரி கூட இருக்கலாம். ஆனா நான் நம்புறேன், நீ யாரை பிடிச்சுக்கோ அப்படின்னு சொன்னா உன் மேல ஆண்டவர் ஒரு பெரிய திட்டத்தை வச்சிருக்கிறாரு. அவங்க எல்லார பார்க்கலும் கர்த்தரும் பேரை பெருமைப்படுத்துவார். ஆகாது என்று தள்ளப்பட்ட கல்லை தலைக்கு மூளை கல்லாய் மாற்றுகிறவர் கர்த்தர்.